ஆ.
அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பதிவு வந்து கணவன் மனைவி ஒற்றுமை பற்றி நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றி ஏதாவது விளக்கங்கள் கொடுக்க முடியுமா, கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி கேட்டிருந்தாங்க. என்னுடைய பதிவுகளில் நிறைய பேசிட்டு வரேன். பணம் சம்மந்தப்பட்ட இதுவும் மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டதும், அப்புறம் நான் செல்லக்கூடிய இடங்களில் ஏதாவது முக்கியமான இடங்கள் இருந்தால் அதை பற்றியும் பகிர்ந்துட்டு வரேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் இதில் நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக உங்களுக்கு இருக்கும். இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரப்பெட்டி ஒன்று இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்குங்க. இது வந்து நிறைய இடங்களில் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு மரப்பெட்டி ஒன்று எடுத்துட்டு அதில் வந்து ஒரு பிரியாணி இலை, ஒரு பிரியாணி இலையில வந்து சிவப்பு கலர் இங்கில் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி அவங்களுடைய பேர் எழுதி, அவங்க ஒற்றுமையாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி அவங்களுடைய பேர் எழுதி அது உள்ள அந்த மரப்பெட்டி உள்ள அதை வச்சுக்கோங்க. அது நீங்கள் அன்பாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், இங்கே என்ன வேணாலும் எழுதி வைக்கலாம். அப்புறம் இதில் அந்த பாக்ஸ்க்குள்ளே நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ஜவ்வாது இந்த மாதிரி தடவி வச்சுட்டு இந்த இலையை அது உள்ளே வச்சுட்டு 5 ஏலக்காய், ஏலக்காய் வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடியது, அதனால் 5 ஏலக்காய், 2 பாக்கு. 2 பாக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாட்டு மருந்து கடையில் முழு பாக்காக வாங்கிக்கோங்க. இந்த முழு பாக்காக அது உள்ளே நீங்கள் அந்த 2 பாக்கு அது உள்ளே வச்சுக்கலாம். இது வந்து எங்கே வைக்கலாம் அப்படின்னா, பூஜை அறையிலையோ இல்லை உங்களுடைய லாக்கர் இடத்துல கூட இது வைக்கலாம். இது வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் வைக்கும் போது அந்த மாதிரி அந்த அந்த இலை, 2 பாக்கு, 2 விரல் மஞ்சள், 5 ஏலக்காய். அப்போ மொத்தம் என்னது, 2 விரல் மஞ்சள், 5 ஏலக்காய், 2 பாக்கு. இதை எல்லாத்தையுமே அந்த பாக்ஸில் வச்சு இந்த பேர் எழுதி அந்த இலையில இதை வச்சுக்கலாம். இதை வந்து ஒன்று வருஷத்தில் ஒரு 2 தடவை வேணும்னா இதை மாற்றலாம். இது மாற்றுறது எப்போ மாற்றலாம்? ஒன்று தை மாதம், அப்படி இல்லைன்னா ஆவணி மாதம். இந்த 2 மாதங்களில் பௌர்ணமி தினத்தில் நீங்கள் இதை வந்து மாற்றி வைக்கலாம். இது அப்படியே இருந்தாலும் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த இலை முடிஞ்ச வரைக்கும் எதுவும் நசங்காமல் வீரல் விடாமல் உடையாத இலையாக இருந்தால் ரொம்ப நல்லது. சின்ன இலை இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த பிரியாணி இலைன்னு நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அந்த அந்த இலையில நீங்கள் வந்து சிவப்பு கலர் இங்கில் வந்து எழுதலாம். சிவப்பு கலர் இதில் எழுதுறது கூட என்னென்னா, இந்த பர்மனண்ட் மார்க்கர் வருது, அது கொஞ்சம் எழுதும் போது எதுவும் ஓட்டை விழாது. அந்த மாதிரி மார்க்கரில் நீங்கள் எழுதி வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பொதுவாக வந்து ஒற்றுமை, வீட்டில் மன நிம்மதி, அன்யோன்யம் இது இருக்கணும்னா லலிதா பரமேஸ்வரி வழிபாடு ரொம்ப உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த லலிதா பரமேஸ்வரி வழிபாடு வீட்டில் வந்து லலிதா பரமேஸ்வரி ஒரு படத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அந்த பூஜை பண்ணும்போது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, நெய்வேத்தியத்துக்கு வந்து பாதாம் முந்திரி நீங்கள் அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஒற்றுமைக்காக பாதாமும் முந்திரியும் நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து நாள்தோறும் பண்ணுறது. அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க அதை சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி எப்பவுமே தாம்பூலம் வைக்கணும். லலிதா பரமேஸ்வரிக்கு ஒரு 2 வெத்தலை பாக்கு பழம் வச்சு இதை பூஜை பண்ணுங்க. இந்த பூஜையை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும், இப்போ ஆண்கள் கூட சொல்லலாம் இல்லையா, அங்கே வீட்டில் ஒரே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையில இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இது வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் மேன்மையும் இருக்கும். இந்த மரப்பெட்டி உங்களுக்கு வேணும்னா கூட நம்மக்கிட்ட வாங்கலாம், இல்லை நீங்கள் வெளியவும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் இது பண்ணுங்கள். என்னோடய பதிவுகளை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பதிவுகள் இது சம்மந்தமாக பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவுகள் வேணுனாலும் நீங்கள் வந்து மெசேஜில் வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்கேற்ற பதிவுகள் உங்களுக்கு போடுறேன். இதை வந்து நீங்கள் இந்த இலையில யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு இதுவாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.